ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்த ஜம்பு பலஜார பஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மை தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம், நான் உங்கள் அஸ்தோரும். இன்னைக்கு நாம் இந்த பதிவில் பார்க்க பார்க்க இருப்பது வர இருக்கும் குரு பெயர்ச்சி கன்னி ராசிக்கு என்ன மாதிரியான பலன்களை செய்ய போகிறார் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி இந்த குரு பகவான் எந்த நாளிலே எந்த நேரத்திலே எந்த ராசியிலிருந்து எந்த ராசிக்கு பயிற்சி ஆகிறார் அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் நாள் பதினொன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை பகல் ஒரு மணி இருபத்தி நாலு நிமிடங்களுக்கு மிருகசீரிட நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். தற்சமயம் ரிஷப ராசியிலே குரு பகவான் இருக்கிறார். அவர் சித்திரை இருபத்தி எட்டாம் தேதி மிருகசீரிடம் மூன்றாம் பாதத்தில் மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இவ்வாறாக பெயர்ச்சியாகும் குரு பகவான் கன்னி ராசிக்கு என்ன மாதிரியான பலனை செய்ய போறார், அதைத்தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உத்தர நட்சத்திரம் இரண்டு மூன்று நாலாம் பாதங்களை பாதம், அஸ்த நட்சத்திரம் நான்கு பாதங்கள், சித்திரை நட்சத்திரம் ஒன்று இரண்டாம் பாதங்களை கொண்ட கன்னி ராசிக்கு குரு பெயர்ச்சியானதும் என்ன பலனை செய்ய போறார்? கன்னி ராசிக்கு பத்தாம் இடமான குரு குரு பத்தாம் இடமான மிதுனத்திற்கு குரு வருகிறார். பத்தாம் இடம் என்பது பதவி, பட்டம், பெயர், புகழ், செல்வாக்கு இவற்றை பற்றி சொல்லக்கூடிய இடமாச்சே. பத்தில் குரு பதவிக்கு பங்கம். வேலை செய்யும் இடத்தில் சில இடையூறுகளை சந்திக்கக்கூடிய நேரம். இணக்கமாக போவது நல்லது. சுயதொழில் செய்பவர்கள் லாபம் பெற அதிக முயற்சிகளை எடுக்க வேண்டியிருக்கும். வியாபாரத்தில் போட்டிகள் அதிகரிக்கும். போராட்டமான தொழில்தான். அந்த சூழ்நிலை இப்பொழுது கன்னிராசிக்கு இருந்து கொண்டுதான் இருக்கிறது. பக்கத்து கடைக்காரர் பத்து ரூபாய்க்கு ஒரு பொருளை விற்றால் அதே பொருளை நாம் ஒம்பது ரூபாய்க்கு விற்றால்தான் வாடிக்கையாளர்கள் நமது கடைக்கு வருவாங்க. அப்படி பார்க்கையில் லாபங்கள் சற்று குறையத்தானே செய்யும். விட்டு கொடுத்தவர் கெட்டு போனதில்லை என்பது மாதிரி லாபத்தை குறைத்து வருமானத்தை கூட்ட வேண்டும், விற்பனை சதவிகிதத்தை அடி அதிகரிக்க வேண்டும். பெரிய பெரிய கம்பெனிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில லாபத்தை குறைத்து வியாபாரத்தை கூட்டுவார்கள். அப்படிங்கும்போது அங்கே லாபம் பன்மடங்காக பெருகும். இப்போ கன்னிராசிக்காரர்கள் செய்ய வேண்டியது அதுதான், விட்டு கொடுக்கும் மனப்பான்மை வேண்டும். குரு பத்தில் இருப்பது ஓமப்பா இன்னும் ஒரு புதுமைகளு பொன்னவனும் பால்மதிக்கு பத்தில் நிற்க ஆமப்பா ஆதிசிவனும் அரகராவென்று ஐயம் எடுத்துண்டார் ஐயா. ராசிக்கு பத்தில் குரு வரும் பொழுது பதவி, பெயர், புகழ், செல்வாக்கிற்கு பங்கங்கள் வரும். நம்ம யாழும் சிவனுக்கே பத்தில் குரு வரும் பொழுது ஒரு வருட காலங்கள் குரு திசை நடக்கும் பொழுது இறந்துண்டு வாழ்ந்தார் அப்படின்னு நம்ம புராணங்களில் படிச்சிருக்கிறோம். தெய்வத்துக்கே இந்த கதினா நாமெல்லாம் சாதாரண மானிட பிறவிகள். இப்போ கன்னிராசிக்கு பத்தில் குரு மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டங்கள். குரு நான்காம் இடமான தனுசு ராசியை பார்ப்பது தாயாரின் உடல் ஆரோக்கியம் மேம்படும், மருத்துவ செலவுகள் குறையும். படிக்கும் மாணவர்கள் பாடத்தில் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். குடும்பத்தில் சுபமங்கல நிகழ்ச்சிகள் நடக்கும். கடன் பிரச்சனைகள் கட்டுக்குள் இருக்கும். வாங்கிய கடனை அடைச்சிட்டு நிம்மதியாக இருப்பீங்க. புதிதாக கடன் வாங்குவதை தவிர்க்க வேண்டும். கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் அப்படிங்கிற மாதிரி கடன் வாங்கியாச்சுன்னா அப்போ கலங்கிக்கிட்டே தான் இருக்கணும். பெரிய பெரிய நிறுவனங்கள் பேப்பர் டிவிலெல்லாம் விளம்பரம் போடுவாங்க, நீங்கள் அதை வாங்க இதை வாங்க இஎம்ஐ கட்டுங்கன்னு வாங்கி போடலாம். ஆனால் இஎம்ஐ கட்டும் பொழுது தான் வருத்தமும் வலியும் தெரியும். இஎம்ஐ என்பது எவரி மந்த் இம்சை என்று தான் நான் சொல்வேன். அதை வாங்குவதற்கு ஒரு பத்து மாதம் கொஞ்சம் ஒரு வருஷம் சேர்த்து வச்சு வாங்கினீங்கன்னா வட்டியும் கட்ட வேண்டியதில்லை, மாதம் மாதம் தவணையும் கட்ட வேண்டியதில்லை. இவ்வாறாக நாம் செலவுகளை இப்படியெல்லாம் குறைச்சிக்கிட்டு வந்தோம்னா நாம் கடன் பிரச்சனையிலேருந்து தப்பிச்சுக்கலாம். பொதுவாகவே குரு ப குரு பத்துக்கு வருவது பண வரவை தடை செய்யும். அப்போ நாம் தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இதற்கான குருவிற்கு சரியான பரிகாரங்களை செய்து குருவின் ஆசியை பெற்று அவரின் அருளை பெற்றால் இந்த பெரும் தாக்கங்களிலிருந்து நாம் தப்பித்துக் கொள்ளலாம். கன்னிராசிக்காரர்கள் கவனத்துடன் இருக்க வேண்டிய நேரம். ஏனால் குரு பத்து, அவர் பார்க்கும் இடம் இரண்டாம் இடத்தை பார்க்கிறார், நான்காம் இடத்தை பார்க்கிறார், ஆறாம் இடத்தை பார்க்கிறார். ஆறாம் இடம் என்பது ருணரோக சத்துரு அல்லவா? கடன், வியாதி, எதிரிகள் இதெல்லாம் இருக்கும். அப்போ கடன் வாங்குவதை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். நோய் நொடிகளிலிருந்து காத்துக்கொள்ள தன்வந்திரி பகவான் மந்திரத்தை ஜபித்து வந்தால் மருத்துவ செலவுகள் குறையும். அடுத்த சத்துரு கண்ணுக்கு தெரியாத எதிரிகள் இருப்பார்கள். நேரம் வந்து மோதிட்டா நம்ம சமாளிச்சிடலாம். பின்னாடி இருந்து முதுகில் குத்துனா நம்ம சமாளிக்க முடியாது. ஆக மிக மிக கன்னி ராசிக்காரர்கள் கவனமுடன் இருக்க வேண்டிய காலகட்டங்கள். கன்னிக்கு இந்த பொது குரு பெயர்ச்சி ஒரு சுமாரான பயிற்சி தான். சுமாரான இடத்திற்கு தான் பத்தாம் இடத்திற்கு வருகிறார். ஆக கன்னி ராசிக்காரர்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் நிதான போக்கை கடைபிடிக்க வேண்டும். நிதானமாக இருந்தால் நாம் வாழ்க்கையில் மேலோங்கி வரலாம். நிதானம் தவறினால் வாழ்க்கை தறிகெட்டு கடிவாளமில்லாத குதிரை போல் ஓடும். மனக்குதிரையையும் அடக்க வேண்டும். மனம் வெளுக்க ஒழுக்கம், மனம் வெளுக்க வேண்டும் அப்படிம்பாங்க. ஆக மனதை கட்டுக்குள் வைத்திருந்தால் நாம் எதையும் சாதித்து விடலாம். கன்னிராசிக்காரர்கள் நிதான போக்கை கடைபிடிப்பது நல்லது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்தோரும். நன்றி, வணக்கம். வாழிய வளமுடன்.